அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனது வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு தடவை கூட இந்த துஆவை சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறியதில்லை என்பதாக சொல்றாங்க. எங்க வீட்டுக்கு வந்துட்டு ரசூல்லா வெளியே போனாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக இந்த துவாவை வானத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஓதிக்கொள்வார்கள். இந்த துவாவை அபூ தாவூத் மற்றும் திர்மிதியினுடைய கிரந்தயங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் துஹ்ஃபத்துல் அஹ்வதி என்ற கிதாபில் இந்த துவாவிற்கான விளக்கத்தை சொல்றாங்க. ஒரு மனிதன் எப்பொழுது வீட்டை விட்டு வெளியேறுகிறாரோ அந்த சமயத்தில் அவர் உலக விஷயங்களில் ஈடுபடும் பொழுது நேரான பாதையிலிருந்து தவறிவிடுவதற்கான வாய்ப்புண்டு. உலக விஷயத்தில் இவர் வேறு யாரையும் மடையனாக்கவோ அல்லது வேறு யாரும் இவரை மடையனாக்கவோ வேறு யாரும் இவரை ஏமாற்றிடவோ அல்லது இவர் மற்றவர்களை ஏமாற்றவோ வாய்ப்புண்டு. இந்த துவா அவைகளை தடுக்கிறது. மேலும் இவர் வீட்டை விட்டு வெளியே சென்ற பிறகு இவர் யாருக்கும் அநீதி இழைக்கவோ அல்லது வேறு ஒருவர் இவருக்கு அநீதி இழைக்கவோ வாய்ப்புண்டு. இந்த துவா இவை அனைத்தையும் பாதுகாக்கும். இவரு சருகவும் மாட்டாரு, வழி தவறவும் மாட்டாரு, இவரை யாரும் வழி தவற செய்ய முடியாது. இவர் மடையனாக மாட்டாரு, வேறு யாரும் இவரை மடையனாக்கவும் முடியாது, வேறு யாரையும் இவரும் மடையனாக்க மாட்டாரு. இவருக்கு யாரும் அநீதி இழைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சூழலே உருவாகாது. வேறு யாருக்கும் இவரும் அநீதி இழைக்கக்கூடிய சூழல் உருவாகாது. யாரும் இவரை முட்டாளாக்க முடியாது, யாரையும் இவரும் முட்டாளாக்க மாட்டாரு. சேஃபா வெளியே போவாரு, சேஃபா வீட்டுக்கு திரும்புவாரு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இவர் வீட்டிற்குள் வருவார். ஹஜரத் உம்மு சலமா ரலியல்லாஹு சொல்ற வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். கத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு நாளும் இந்த துவாவை ஓதாம வானத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் அந்த துவாவை ஓதாம ஒரு நாளும் வெளியே போனதில்லை. துவாவை பாருங்கள். அல்லாஹும்ம அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظலிம அவ் உظலம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. அல்லாஹும்ம அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظலிம அவ் உظலம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான் இதனுடைய தர்ஜுமாவும். அல்லாஹும்ம அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல, யா அல்லாஹ் நான் வழி தவறுவதை விட்டும் அல்லது என்னை வழி தவற செய்யப்படுவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அவ் அசில்ல அவ் உசல்ல, நான் சருகுவதை விட்டும் அல்லது சருகச் செய்யப்படுவதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவ் அதுலிம அவ் உதுலம, யா அல்லாஹ் நான் அநீதி இழைப்பதை விட்டும் அல்லது என் மீது அநீதி இழைக்கப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய, அல்லது யா அல்லாஹ் நான் மடையனாகுவதை விட்டும் அல்லது மடையனாக்கப்படுவதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அற்புதமான துவா இது. வெளிட்டு விட்டு வெளியே போகும்போது ஓதிக்கிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியது. உங்களுக்கு இதுவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன எல்லா வசீஃபாக்கள்லையும் துவாக்கள்லையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம 1000 தடவை ஓதலாம், லட்சங்கள் கோடி முறை ஓதலாம். ரசூல்லா ஓதிய இந்த ஒற்றை ஒரு முறை ரசூல்லா ஓதிட்டாங்கன்னா அந்த லட்சம் அந்த கோடி ஒண்ணுமே இல்லை. இதுதான் பலமானது. ஏன்னா அதை ஓதுனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சய்யிதுல் கௌனைன் அதை ஓதி இருக்கிறாங்க. அப்ப அது ரொம்ப பிரியமாக ரொம்ப நம்பிக்கையோட ஓதுங்க. யாரும் நம்ம ஏமாத்த முடியாது, யாரும் நமக்கு எந்த அநீதியும் இழைத்திட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த துவாவை மனனம் செய்யும் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வீட்டை விட்டு வெளியேறும் சமயத்தில் மிக ஞாபகமாக இந்த துவாவை ஓதிக்கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடக்கூடிய மாணவருக்காக வானங்களில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் பூமியில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் துவா செய்கின்றன. என்றால் நீருக்குள் இருக்கும் மீன்களும் கூட அவருக்காக துவா செய்கின்றன. ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமின் சிறப்பானது நட்சத்திரங்களின் மீது சந்திரனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மாணவர்களே, தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாக்குவதற்கான அற்புதமான தேர்வாக நமது அல் மதரசத்து சாதியா தங்களுக்காக இருக்கும். கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதும். அட்மிஷன் வாட்ஸ்அப் செய்த உடனேயே தங்களுக்கு அட்மிஷனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு நேராக கால் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். தங்களுடைய விவரங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வோம். மதரசாவுடைய விஷயங்கள், தங்களுடைய சந்தேகங்களை முழுக்க நம்மள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எளிமையான இயற்கையான சூழலில் தரமான கல்வியோடு தங்களுடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாகி இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். மதரசா அதற்காக நிச்சயமாக உதவும். தாங்கள் தங்களுடைய மேலான துவாவில் நமது மதரசாவை ஞாபகம் வைப்பதோடு தங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் தங்களுடைய பிள்ளைகளை மதரசாவில் சேர்க்க விரும்பினாங்கன்னு சொன்னால் தாராளமாக நம்ம மதரசாவை தாங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அவங்களுக்காக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாலும் ஓகே தான், அட்மிஷன் சொல்லி வந்தாலும் ஓகே தான், தங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம். அவங்களுடைய நம்பர் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மதரசாவில் தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர்கள் தங்களுக்கு தெரிந்தால் அவங்க வரைக்கும் இந்த செய்தி தாங்க ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.